இந்த மாணவர்களை அடிப்பது, மாணவர்களை அடிப்பது என்று சொல்வதை விட மாணவர்களை தாக்குவது என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏனென்று சொன்னால், பேர் சொல்லி சொல்லுகிற அளவுக்கு கூட பல மதரசாக்கள் இன்றைக்கு, அதாவது ஒரு பல்கலைக்கழகத்துக்கு நிகராக மதரசாக்கள் நடத்தப்படுகிற இடங்களும் நம்முடைய நாட்டிலே இல்லாமல் இல்லை. அப்படி இருக்கும்போது ஹசரத், அது குரான் மதரசாவாக இருந்தாலும் சரி, அரபிக் காலேஜாக இருந்தாலும் சரி, ஹசரத் இவனுடைய கண்ணை விட்டுட்டு தோலை உரிச்சிருங்க என்று சொல்லக்கூடிய பல பெற்றோரை நம்ம பார்க்க முடியும். இந்த சம்பவத்திற்கு பிறகு என்ன, இந்த சம்பவம் நடந்துருச்சு, அத்தனை பேரும் சமூக வலைதளங்களில் பேசுறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்த்து எழுதுறோம், எல்லாம் ஓகே. பத்து நாளைக்கு பிறகு என்ன, இந்த மாணவர்களுக்கு மொட்டை அடிக்க வைக்கிறது, ஏதாவது ஒரு குற்றம் செஞ்சிட்டான்னா மொட்டை அடிச்சு நீ மொட்டை மொட்டையோட திரி அப்படின்னு ஆக்குறது. இதே நேரத்தில் ஏதாவது ஒரு குற்றம் செஞ்சிட்டான்னா இருக்கிற தும்பு கட்டை உடைய உடைய அடிக்கிறது. இது மதரசாக்களில் மட்டுமல்ல, இது பல பாடசாலைகளில் நடைபெறுகிறது. ரேகிங் தாங்க முடியாம இலங்கை வரலாற்றிலேயே தூக்கில் தொங்கியவர்கள் உண்டு, ஆற்றில் பாய்ந்தவர்கள் உண்டு, தற்கொலை செய்து கொண்டவர்கள் உண்டு. நடக்கலையா? அதனால் பல்கலைக்கழகங்களே பிழை என்கிற முடிவுக்கு நாம் வரக்கூடாது. நம்ம சமூகம் இதை டிஸ்கஸ் பண்ணலனா, நம்ம சமூகம் தீர்வு எடுக்கலனா கண்டிப்பாக ஞானசார தலையிட தலையிடுவார். நடக்குதா இல்லையா? அவன் வந்து பேசுற அளவுக்கு நம்ம ஏன் வைக்கணும்? என்னடா அது என்ன, நாங்கள் சில ஆட்கள் வந்து லைவ்ல வீடியோ எல்லாம் போட்டாங்க, அது என்ன உலமாக்கள் அப்டேட் ஆகணும்? என்ன உலமாக்கள் அப்டேட் ஆகணும்னா என்ன சொன்னாரு அவர்? இது இது மாதிரி பயிற்சி கொடுக்கணுமா இல்லையா? ஒரு மௌலவி பள்ளி வாயிலில் எப்படி செயல்பட வேண்டும், ஒரு மௌலவி மதரசாவில் எப்படி செயல்பட வேண்டும், சமூக அமைப்புகள், அந்த ஏரியா மக்கள், சமூக தலைவர்கள் ஒருங்கிணைந்து இந்த வழக்கை நடத்தி இதற்கு நியாயம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் அனைவர் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் மிகப்பெரியதொரு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய விவகாரம் சாய்ந்த மருதிலே இருக்கக்கூடிய ஒரு அரபிக் கல்லூரி, ஒரு ஹெஃபது மதரசாவில் நடந்த ஒரு மாணவனுடைய மரணம் என்பதுதான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாட் டாபிக்காக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மரணத்தை பொறுத்தவரையில் அத்தனை பேராலும் எவராலும் ஜீரணிக்க முடியாத ஒரு மாபெரும் குற்றம், ஒரு அநியாயம், ஒரு அக்கிரமம், ஒரு வன்மம் என்பதில் யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மாணவன் தூக்கில் தொங்கியதாக ஆரம்பத்தில் சொல்லப்பட்டாலும் மாணவனுடைய மரணம் கொலையாக இருக்கலாம் என்பதுதான் தற்போது வரைக்கும் கிட்டத்தட்ட உண்மைக்கு நெருக்கமாக வெளியாகி இருக்கக்கூடிய சந்தேகங்களாக இருக்கிறது. ஏன்னா இது இதனுடைய விசாரணைகள், அதனுடைய முடிவுகள் என்பது ஒரு புறமாக இருந்தாலும் இந்த மாணவன் அதனுடைய பிரேத பரிசோதனை அறிக்கைகளின் பிரகாரமும் இந்த மாணவன் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கிற சந்தேகங்கள் தான் வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் மாணவனுடைய தகப்பனாரும் தாயும் அழுத அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். அது எந்த யாராலும் ஜீரணிக்க முடியாது. குறிப்பாக தாய்மார்களை பொறுத்தவரையில பிள்ளைகளோடு அதிகமான இரக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் கதறுவார்கள் என்பது ஒரு இயற்கையான ஒன்றுதான். ஆனாலும் ஒரு தகப்பனாக இருந்து அவர் கதறிய கதற கதறல்களை பார்க்கும்போது இன்னும் அதை தாங்கவே முடியாத ஒரு நிலையாக மாறிவிட்டது. பாலஸ்தீனத்திலே பல அப்பாவி குழந்தைகள் கொல்லப்படுகிற நேரத்தில் நாம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம், அவர்களுக்காக கவலைப்படுகிறோம், அவர்களுக்காக தொழுது மன்றாடி துவா கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய நாட்டுக்குள்ளேயே இப்படி ஒரு அநியாயம், அக்கிரமம், ஒரு வன்மம், கொடூரம் நடந்து முடிந்திருக்கிறது என்பது ஜீரணிக்க முடியாத ஒன்றாக மாறியிருக்கு. இப்படியான நேரங்களில் சட்ட ரீதியாக மௌலவி கைது செய்யப்பட்டிருக்கிறார், தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்கிற அந்த லா ப்ராசஸ்ங்கிறது ஒரு பகுதியாக சட்ட நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஆரம்பமாக நம்ம ஒரு விவகாரத்தை கவனிச்சுக்கிறோம். சாய்ந்தமருது மக்கள் நடந்து கொண்ட விதம் என்பது உண்மையிலேயே அந்த இடத்துல அது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. ஏன்னா ஒரு பெரிய சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ, ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சம்பவம். ஒரு மாணவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான். அந்த மாணவனுடைய ஜனாசாவினுடைய அந்த செயல்பாடுகள் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. ஊரே கூடியிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த இடம் ஒரு கலவர பூமியாக மாறிவிடாமல் அது ஒரு கண்ட்ரோலான இடமாக இருந்து செயல்பட்டதினால் என்னவோ இன்றைக்கு அதாவது தேசிய ஊடகங்கள், மாஸ் மீடியாக்களில் இந்த சமூகம் அசிங்கப்படுத்தப்படாமல் இருப்பதற்கு சாய்ந்தமருது மக்களுடைய அந்த நல்ல நடவடிக்கைகள் காரணமாக அமைந்து விட்டது. குற்றவாளியை பிடித்து கொடுத்தார்கள், குற்றவாளிக்கு தண்டனை எடுத்து கொடுக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கிறார்கள், அவருக்கு எதிராக நிற்கிறார்கள். அத்தனை பேருமே ஒன்றாக நின்றார்கள், கைகோர்த்து நின்றார்கள். இதே நேரத்தில் நமக்கு தெரியும், அந்த ஊர் மக்கள் இதற்கு முன்பதாகவும் இதே போன்ற ஒரு முன்னுதாரணத்தை நமக்கு காட்டியிருக்கிறார்கள். ஜஹரானியம் தீவிரவாதி பயங்கரவாதி ஜஹரானுடைய கூட்டம் சாய்ந்தமருதிலே வந்து ஒளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி கேட்டவுடன் அவர்கள்தான் பாதுகாப்புத்துறைக்கு காட்டி கொடுத்தார்களே தவிர நம்முடைய பாதுகாப்புத்துறை ஒன்றும் போய் அங்க கண்டுபிடிக்கலங்கிறது தான் யதார்த்தமானது. அவர்களே அவர்களை காட்டி கொடுத்து நாங்கள் பயங்கரவாதத்துக்கு எதிரானவர்கள், அநியாயத்துக்கு எதிரானவர்கள், அக்கிரமத்திற்கு எதிரானவர்கள் என்பதை அன்றைக்கும் நிரூபித்தார்கள், இன்றைக்கும் நிரூபித்திருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும். இதே நேரத்தில் இந்த மௌலவி செய்த காரியம் என்பது கண்டிப்பாக நூறு சதவீதம் பிழை, குற்றம், பாவம், அநியாயம், அக்கிரமம். ஆனால் இந்த மௌலவி செய்த இந்த காரியத்தை வைத்துக்கொண்டு அனைத்து மதரசாக்களுமே பிழையானவைகள், அனைத்து மதரசாக்களிலும் இந்த நிலைதான் என்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் எடுத்துவிடக் கூடாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் பொதுவாகவே மதரசாக்களில் நடக்கக்கூடிய ஒரு பிழையை காய்தல் உவத்தல் இல்லாமல் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால் இந்த மாணவர்களை அடிப்பது, மாணவர்களை அடிப்பது என்று சொல்வதை விட மாணவர்களை தாக்குவது என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏனென்று சொன்னால் நாங்களும் மதரசாக்களில் படித்திருக்கிறோம், இலங்கையில் மதரசாக்களையும் படிச்சிருக்கிறோம், தமிழ்நாட்டிலையும் படி. இதே நேரத்தில் இங்கு ஆயிரக்கணக்கான உலமாக்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேரும் மதரசாக்களில் படித்தவர்கள் தான். அனைவரும் ஒத்துக்கொள்ளுகிற ஒரு விவகாரம் என்னன்னா, பொதுவாக இன்றைக்கு பல மதரசாக்கள் டெவலப் ஆகி இருக்கிறாங்க. இரண்டு கட்டத்தையும் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். பேர் சொல்லி சொல்லுகிற அளவுக்கு கூட பல மதரசாக்கள் இன்றைக்கு அதாவது ஒரு பல்கலைக்கழகத்துக்கு நிகராக மதரசாக்கள் நடத்தப்படுகிற இடங்களும் நம்முடைய நாட்டிலே இல்லாமல் இல்லை. அப்படி இருக்கும்போது இன்றைக்கும் பாமரத்தனமாக பழைய அதே கொள்கை கோட்பாடுகளோடு நான் ஹசரத்னா இப்படித்தான் இருப்பார் என்கிற முரட்டுத்தனத்தோடு மதரசாக்கள் நடத்தப்படுவது என்பது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும், வருத்தத்திற்குரியது, கண்டிக்கத்தக்கது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்கவே கூடாது. ஏனென்று சொன்னால் பொதுவாகவே மதரசாக்கு கொண்டு போய் சேர்க்கும் போது என்ன செய்வாங்கன்னா, ஹசரத், அது குரான் மதரசாவாக இருந்தாலும் சரி, அரபி காலேஜாக இருந்தாலும் சரி, ஹசரத் இவனுடைய கண்ணை விட்டுட்டு தோலை உரிச்சிருங்க என்று சொல்லக்கூடிய பல பெற்றோரை நம்ம பார்க்க முடியும். இந்த ஒரு வார்த்தை தான் இது போன்ற மௌலவிமாருக்கு உற்சாகம் கொடுப்பதற்கும் காரணமாக அமைந்து விடுகிறது. நம்ம நம்ம புள்ள படிக்கணுங்கிறதுக்கு தான் இந்த வேர்டை சொல்லுவீங்க. ஆனா அதை மேலெண்ணமாக எடுத்துக்கொண்டு இது போன்ற மனித மிருகங்கள் இது போன்ற காரியங்களில் ஈடுபடும் போது அது மிகப்பெரியதொரு தாக்கத்தை சமூக அளவிலே ஏற்படுத்தி விடுகிறது. அப்படி என்றால் இந்த மதரசாக்கள் சீர்திருத்தப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. குறிப்பாக இந்த உலமாக்கள் அப்டேட் செய்யப்பட வேண்டும், உலமாக்கள் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். மதரசாக்களுக்கு நியமிக்கப்படுகிற உலமாக்களுக்கு என்று ஒரு கிரைட்டீரியா கொண்டு வரப்பட வேண்டும். மதரசாக்கள் அனைத்தும் ஏதோ ஒரு வகையில மெக்கானிசம் ஒன்றுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும். இது பல காலமாக பேசப்படுகிறது, ஆனால் நடைமுறைக்கு வரவில்லை. ஏதோ ஒரு சம்பவம் எங்காவது நடைபெறும் போது மட்டும் நாம் அது தொடர்பாக பேசக்கூடியவர்களாக இருக்கிறோமே தவிர இந்த சம்பவத்திற்கு பிறகு என்ன, இந்த சம்பவம் நடந்துருச்சு, அத்தனை பேரும் சமூக வலைதளங்களில் பேசுறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்த்து எழுதுறோம், எல்லாம் ஓகே. பத்து நாளைக்கு பிறகு என்ன, பதினஞ்சு நாளைக்கு பிறகு என்ன, அவர் பெயில வந்துருவாரு, இந்த குடும்பம் நடுத்தருவில் நிற்கும். இதுதானே யதார்த்தம். இந்த குடும்பத்தினுடைய அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகள் எப்படி அமைய போகிறது, இவர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது. இந்த சமூகம், சமூக அமைப்புகள், அந்த ஏரியா மக்கள், சமூக தலைவர்கள் ஒருங்கிணைந்து இந்த வழக்கை நடத்தி இதற்கு நியாயம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த பிள்ளை அந்த பிள்ளைக்கு நடந்த அநியாயத்திற்கு இந்த உலகத்திலும் நமக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். மறுமையில் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்கும். அந்த பெற்றோருக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். ஏனென்று சொன்னால், நீங்க இந்த வீடியோவை அந்த அம்மாவும் அப்பாவும் பார்ப்பாங்களான்றது எனக்கு தெரியாது. பார்த்தால் அன்பிற்கினிய பெற்றோர்கள் நீங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, கண்டிப்பாக உங்களுடைய மகனுக்கு நடந்த அநியாயத்திற்கு நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய நீதிமன்றத்திலே அவனுக்கு நீதி கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் எந்த நீதி நியாயத்தை காட்டி தந்தார்களோ அந்த நீதி நியாயம் இந்த வழக்கிலே நிறைவேற்றப்பட்டாலும் நிறைவேற்றப்படாவிட்டாலும் கண்டிப்பாக மறுமை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே இந்த அப்பாவி சிறுவனுடைய மரணத்திற்கு நீதி கிடைக்கும். அந்த நீதியை நாம் அத்தனை பேரும் பார்க்கத்தான் போகிறோம் என்பதில் மாற்று கருத்தில்லை. எனவே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற இறைவன் கற்றுத்தந்த இந்த வழிமுறை பிரகாரம் பொறுமையாக இருங்க, பொறுமையை மேற்கொள்ளுங்க, அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க. இதை தவிர நமக்கு எதுவும் சொல்லவும் முடியாது. ஏன்னா அந்த தாயினுடைய அழுகையை பார்க்கும்போது நம்மளால பேசவே முடியல, அவ புலம்புறா அந்த அளவுக்கு. ஏன்னா குளம் பதிமூணு வயசு பிள்ளை, பதிமூன்று ஆண்டுகள் தோளில் சுமந்து வளர்த்தவர். அப்படி இருக்கும்போது அந்த என் தோளில் தான் என் புள்ள தூங்குவான் என்றெல்லாம் அந்த தகப்பன் சொல்லக்கூடிய காட்சியில நம்ம பார்க்கிறோம். எனவே மதரசாக்களுக்கு உஸ்தாதுமாராக சேர்க்கப்படும் போது கண்டிப்பாக அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும், ஒரு மெக்கானிசம் உருவாக்கப்பட வேண்டும். இந்த சம்பவத்தை வைத்துக்கொண்டு மதரசாக்கள் என்றாலே வன்கொடுமையானவர்கள், உலமாக்கள் என்றாலே அத்தனை பேரும் கொடூரமானவர்கள் என்கிற நிலைக்கு போகக்கூடாது. ஏனென்றால் அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் மறுக்கவும் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் ஓரம் கட்டப்பட வேண்டும். ஏன்னா சில மதரசாக்கள்ல இந்த நடக்கிற அநியாயங்கள் வெள்ளிடை மலையாக நாம் பேசித்தான் ஆக வேண்டும். இந்த மாணவர்களுக்கு மொட்டை அடிக்க வைக்கிறது, ஏதாவது ஒரு குற்றம் செஞ்சிட்டான்னா மொட்டை அடித்து நீ மொட்டை மொட்டையோட திரி அப்படின்னு ஆக்குறது. இதே நேரத்தில் ஏதாவது ஒரு குற்றம் செஞ்சிட்டான்னா இருக்கிற தும்பு கட்டை உடைய உடைய அடிக்கிறது. இது மதரசாக்களில் மட்டுமல்ல, இது பல பாடசாலைகளில் நடைபெறுகிறது. ஏன் பல்கலைக்கழகங்களில் ரேகிங் என்ற பேரில் எத்தனையோ பேர் மரணித்த வரலாறுகளை நம்ம பார்த்தது இல்லையா? எத்தனை மாணவர்கள் ரேகிங் தாங்க முடியாமல் இலங்கை வரலாற்றிலேயே தூக்கில் தொங்கியவர்கள் உண்டு, ஆற்றில் பாய்ந்தவர்கள் உண்டு, தற்கொலை செய்து கொண்டவர்கள் உண்டு. நடக்கலையா? அதனால் பல்கலைக்கழகங்களே பிழை என்கிற முடிவுக்கு நாம் வரக்கூடாது. அந்த சம்பந்தப்பட்டவர்கள் பிழை, அந்த குற்றத்துக்கு காரணமானவர்கள் தவறானவர்கள், அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். ஏன்னா சமூக வலைதளத்தில் பார்க்கிறோம், மௌலவியை வச்சுக்கிட்டு மதரசாக்களுக்கு தாறுமாறாக தாக்கக்கூடிய ஒரு தரப்பார் இருக்கிறார்கள். இதே நேரத்தில் மௌலவிய இந்த இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு மதரசாக்கள் மட்டுமா மற்றதெல்லாம் யோக்கியமான்னு சொல்லி தாக்கக்கூடிய இன்னொரு தரப்பாரும் இருக்கிறார்கள். இப்படி ரெண்டு தரப்பாரும் இருக்கக்கூடிய நேரத்தில் ரெண்டு தரப்பாரும் என்ன புரிஞ்சுக்கிறோம் என்று கேட்டா, இதுதான் யதார்த்தமானது, அங்கும் பிழை இங்கும் பிழை நடக்கிறது, பிழை எங்கும் நடக்கக்கூடாது என்கிற மெக்கானிசம் உருவாக்கப்படும் போது நாம் இந்த விவகாரத்தில் தீர்வு காண முடியும். ஈவன் இன்றைக்கு கூட ஒரு சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இலங்கையிலே இப்படி தினம்தோறும் பல செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. குழந்தைகளுக்கு எதிரான தாக்குதல்கள், இவற்றுக்கெல்லாம் சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு கொலை செய்கிறவர்களுக்கு, இது போன்ற அநியாயம் செய்கிற ஒரு வித்யாவினுடைய படுகொலையில் வித்யாவினுடைய கொலைக்கு காரணமானவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தால், வித்யாவில் தொடங்கி சீமாவுல வந்து அதற்கு பிறகு அட்டுலுகம ஆயிஷா வரைக்கும் இப்படி பல அநியாயங்கள் நடந்தது. அட்டுலுகம ஆயிஷாவுக்கு பிறகு தற்போது இன்றைக்கு இந்த சிறுவனுக்கு நடந்திருக்கிறது. இப்படி எத்தனையோ இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. தீர்வு இல்லாமல் நிற்கிறோம். சட்ட ரீதியாக இதற்கு தீர்வு வழங்கப்பட வேண்டும். நீதிமன்றங்கள் கண்டிப்பாக இவர்களுக்கு நீதி வழங்குகிற போது கண்டிப்பாக இது போன்றவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். எனவே மதரசாக்கள் பிழை செய்தால் அந்த சம்பந்தப்பட்டவர்களை நாம் தண்டிக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும். காலம் தாழ்த்தாமல் கண்டியுங்கள். இதெல்லாம் ஓஞ்சதுக்கு அப்புறம் பிரஸ் மீட்டிங் வச்சு எந்த பலனும் கிடையாது. சமூகத்திற்கு ஒரு செய்தி சொல்வதாக இருந்தால் உடனடியாக சொல்லுங்கள். இவரை போன்றவர்களை கண்டியுங்கள். இவருக்கு யாரும் பக்கத்துணையாக இருக்காதீர்கள். இவரை காப்பாற்ற நினைக்காதீர்கள். வெளிப்படையாகவோ உள்ரங்கமாகவோ இது போன்ற காரியங்களில் ஈடுபடாதீர்கள் என்பது ஒரு புறம். இரண்டாவது என்னன்னா, இந்த உலமாக்கள் பயிற்றுவிக்கப்பட வேண்டும் என்கிற செய்தி சொல்லப்படும் போது அதுக்கு சில பேர் கொதிச்சு எழும்பி அப்ப ஸ்கூல்ல இருக்கிறவனெல்லாம் யோக்கியனாங்கிற மாதிரி கேட்கக்கூடிய காட்சியை பார்க்கணும். ஸ்கூல்ல இருக்கிறவன் யோக்கியனா இல்லையாங்கிற வாதத்துக்கு நான் போகவே இல்லை. மதரசால இந்த பிரச்சனை நடக்குதா, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, அதைத்தானே நம்ம பார்க்கணும். இந்த பிரச்சனைக்கு நம்ம பிரச்சனைக்கு தான் நம்ம இதை நம்ம பேசலன்னா, நம்ம சமூகம் இதை டிஸ்கஸ் பண்ணலன்னா, நம்ம சமூகம் தீர்வு எடுக்கலன்னா கண்டிப்பாக ஞானசார தலையிட தலையிடுவார். நடக்குதா இல்லையா? அவன் வந்து பேசுற அளவுக்கு நம்ம ஏன் வைக்கணும்? அடுத்தவன் நம்மளை பத்தி இதுதான் இந்த நாட்டுக்குள்ள நடந்தது. நம்ம தீர்வு கண்டுட்டோம்னா முடிஞ்சு போச்சுதே. எல்லாத்துக்கும் மேல இதுல பெரிய சந்தேகம் என்னன்னா, இந்த பிரச்சனை இது வரைக்கும் இந்த தெரண ஹிருக்காரன் போடல. சில நேரம் தெரண சேமன் எலெக்ஷன் கேட்க இருக்கிறாரு, அதனால கூட நான் முஸ்லீம்கிட்ட நல்ல பேர் எடுத்துக்கிறணுங்கிறதுக்கு அப்படி ஒரு திட்டமும் என்னன்னு தெரியல. அந்த திட்டங்கள்ல கூட இதை பெருசா தூக்காம இருந்திருக்கலாம். தூக்கி இருந்தா இன்னைக்கு என்ன நிலைமை? இன்றைக்கு மாற்று சமூகம் இதை ஒரு பேசு பொருளாக்கி இருந்தால் இன்றைக்கு முஸ்லீம் சமூகத்துடைய நிலைமை என்ன? அப்படி இருக்கும்போது உலமாக்கள் பயிற்றுவிக்கப்பட வேண்டும் தான். ஏன் இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, இப்ப அண்மையில் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி இந்த யூசுப் முஃப்தி இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். நமக்கும் யூசுப் முஃப்திக்கும் மார்க் அடிப்படையில் நேர்முரணான பல கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அவருடைய கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்வதில்லை, என்னுடைய கருத்தை அவர் ஏற்றுக்கிறாரா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. அவருடைய போங்கோலோ கருத்துக்களோ நமக்கு உடன்பாடற்றவைகள் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அவர் சொன்ன ஒரு கருத்து நியாயமான. ஒரு பேட்டியில சொல்லும் போது உலமாக்கள் பக்குவப்படுத்தப்பட வேண்டும், உலமாக்கள் பயிற்றுவிக்கப்பட வேண்டும், உலமாக்கள் அப்டேட் ஆகணும்ங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். இதற்கு அந்த நேரத்திலேயே வானத்துக்கும் பூமிக்கும் உலமாக்கள் குதித்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். என்னடா அது என்ன, நாங்கள் சில ஆட்கள் வந்து லைவ்ல வீடியோ எல்லாம் போட்டாங்க, அது என்ன உலமாக்கள் அப்டேட் ஆகணும், என்ன உலமாக்கள் அப்டேட் ஆகணும்னா என்ன சொன்னாரு அவர்? இது இது மாதிரி பயிற்சி கொடுக்கணுமா இல்லையா? ஒரு மௌலவி பள்ளி வாயிலில் எப்படி செயல்பட வேண்டும், ஒரு மௌலவி மதரசாவில் எப்படி செயல்பட வேண்டும், ஒரு மௌலவிக்கு சைல்ட் சைக்காலஜி கொடுக்கப்பட வேண்டும், குழந்தைகளை எப்படி அணுக வேண்டும், அதை அதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணுமா இல்லை? இது மௌலவின்டா என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, வீட்டில் பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டும் போது மௌலவிட்ட சொல்லிடுவோம் பார்த்துக்க என்று சாப்பாடு கொடுக்கிற அளவுக்கு தான் மௌலவிமாருடைய நிலைமை இருக்குது. மௌலவியை காட்டி பயம், மௌலவின்டா பயம். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதையில் போகும்போது குழந்தைகளோடு விளையாடி விட்டு செல்வார்கள், குழந்தைகளோடு கிண்டல் அடித்து விட்டு செய்வார்கள். உமைரே ஓட சிட்டுக்குருவிக்கு என்னப்பா ஆச்சுன்னு சொல்லி செத்து போன சிட்டுக்குருவிக்காக கவலைப்பட்டு கொண்டிருந்த அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய தம்பி உமைரை பார்த்து ரசூலுல்லாஹ் கிண்டல் அடித்தார்கள் என்கிற செய்திகள்லாம் ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். இப்படி ரசூலுல்லாஹ் சகஜமாக பிள்ளைகளோடு நடந்திருக்கும் போது நம்ம அப்படித்தான் நடக்கிறோமா? உலமாக்கள் இப்ப காகித உலகத்தில் இல்லாம யோசிச்சு பாருங்க, பெரம்பும் கையுமா இருக்கிறான், தோலை மட்டும் கண்ணை மட்டும் விட்டுட்டு தோலை உரிச்சிருங்க என்று சொல்றாங்க. அந்த அளவுக்கு அடி மௌலவிண்டா பிச்சு மேஞ்சிருவாருங்கிற அளவுக்கு இருக்குது. இந்த தன்மைகள் மாற்றப்படணுமா இல்லையா? இது யூசுப் முஃப்தி சொன்னா என்ன, யாரு சொன்னா என்ன? சொன்ன கருத்து அவர் குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமா சொன்னாருன்னா அதை அதை விமர்சிக்கலாம். அவர் அப்டேட் ஆகுங்கன்னு சொன்னது ஒரு பிரச்சனையா? படிங்கன்றது யாரும் சொல்ல, நாங்களும் சொல்றோமே, அதை இவ்வளவு காலமா சொல்லி கொண்டிருக்கிறோமே, தேடுங்க, படிங்க, உலக விவகாரங்களை புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு ஸ்கூல் நடத்துறதுக்கு ஒரு ரூல் இருக்குது, ஒரு ம ஒரு மொண்டசூரி நடத்த ஒரு பயிற்சி கலாசாலை இருக்கிறது, மதரசாக்கள் நடத்துவதற்கு என்ன அடிப்படை இருக்கிறது? மௌலவியா வந்துட்டா போதும், அவர் எடுத்து மதரசால சேர்த்துருவாங்க. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். மாற்றப்படும் போதுதான் இது போன்ற குற்றங்கள் நடப்பதை தவிர்க்க முடியும். எனவே மதரசாவில் இந்த ஆசான் நடந்து கொண்டு இவன் இவன் மௌலவியே இல்லை, இவன் ஆசானும் கிடையாது, இவன் மனுஷனே கிடையாதுங்கிற லெவல்ல தான் என்னை பொறுத்தவரையில் நான் அவரை பார்ப்பேன். அவன் ஒரு அக்கிரமக்காரன், அநியாயக்காரன், ஒரு அயோக்கியன். ஏன்னா ஒரு பச்சை பிள்ளையை கொலை செய்கிற அளவுக்கு ஒரு வக்கிரம் வந்து விட்டது என்றால் அவன் மனிதனாக இருக்கவே முடியாது. அப்படி இருக்கிற ஒரு இடத்துல இருந்து அவன் அந்த அந்த பிழையை அவர் செய்திருக்கிறார். அது நூறு சதவீதம் கண்டிக்கத்தக்கிற அதே நேரத்தில் பிழைகள் செய்யாத சிறப்பாக நடக்கக்கூடிய மதரசாக்களையும் இந்த வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து அதை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அதை இந்த நேரத்தில் சில பேருக்கு என்னன்னா அந்த மௌலவி மாறினாலே ஒரு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை இதுல தீர்த்துக்கிற பார்க்கிறது. ஃபேஸ்புக்கில் நாங்கள் தான் பெரிய வீரர்கள். சில சகோதரிகள் கூட உங்களுக்கு இஸ்லாம் தெரியாவிட்டால், மார்க்கம் தெரியாவிட்டால் தயவு செய்து மார்க்கம் தெரிந்தவர்களிடத்தில் நீங்க மௌலவி மாற்றம் வந்து கேளுங்கன்னெல்லாம் நான் சொல்லலை. அன்பிற்கினிய சகோதரிகளுக்கு இன்றைக்கு இணையதளத்திலேயே இஸ்லாமிய மார்க்கம் தொடர்பான பல செய்திகள் கொட்டி கிடக்கிறது. அதையெல்லாம் நீங்க படிச்சு தெளிவு பெற்றுக்கிறீங்க. அதெல்லாம் தெளிவு பெறாம ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா நீங்க பெரிய அல்லாமத்து புள்ளிகள் மாதிரி, அல்லாமத்து ஷேகுகள் மாதிரி நீங்க வந்து ஃபேஸ்புக்கில் கருத்து சொல்ற பேர்ல இந்த சமூகத்தை அசிங்கப்படுத்துவதையும் சகோதரிகள் தயவு செய்து நீங்க இதை புரிஞ்சுக்கிறணும். இப்ப நான் சொன்னது கூட என்ன செய்வீங்கன்னா, இப்ப நீ யோக்கியமாண்டு கூட எனக்கு நீங்க கமெண்ட் அடிக்கலாம், அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா மடியில் கனமில்லை, வழியில் பயம் இல்லை, அவ்வளவுதான். என் மடியில கனம் இருந்தா தான் நான் வழியில பயம் இருக்குன்னு யோசிப்பேன். என்னை பொறுத்தவரையில் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அது இந்த சமூக வலைதளங்கள்ல நான் மொத்தமாகவே இந்த அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு போய் இதெல்லாம் பயன்படுத்தாதீர்கள் ஹராம்டெல்லாம் சொல்லுகிற இடத்துல நான் இல்லை. ஆனா அதை ஒரு வரைமுறைக்குள்ள நம்ம பயன்படுத்தணும். விமர்சனங்கள் வந்து வரைமுறைக்குள்ள இருக்கணும். சமூகத்தை அசிங்கப்படுத்தும் விதமாக இருக்கக்கூடாது. நம்முடைய முகத்திலே நாம் காரி துப்புகிற விதமாக இருக்காமல் இந்த பிரச்சனை ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூவாக இருக்கக்கூடிய நேரத்தில் இதை நிதானமாக அணுகி அவரை கண்டிக்கிற அதே நேரத்தில் மதரசாக்கள் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும், உலமாக்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும், உலமாக்களுக்கு என்ற ஒரு மெக்கானிசம் உருவாக்கப்பட வேண்டும். பள்ளிவாயல் முதல் பள்ளிக்கூடம் வரைக்கும் உஸ்தாதுமார்களாக இணைக்கப்படுபவர்களுக்கு இந்த இடத்தில் நான் குறைந்தது பயிற்சி எடுத்திருக்கிறேன் என்கிற ஒரு சான்றிதழாவது வர வேண்டும். அப்படி எடுத்துட்டா பிழை செய்ய மாட்டாரானா கண்டிப்பாக செய்வார். ஸ்கூல்ல அதெல்லாம் நடக்குது இல்லை, அப்படி சர்டிபிகேட் எடுத்தாலும் செய்வார். குறைந்த அளவுக்கு இதெல்லாம் பிழப்பா, இப்படியெல்லாம் நடந்துடாத, முரட்டுத்தனமா நடக்காத, மூர்க்கத்தனமா நடக்காதங்கிறத அந்த அன்பையும் பாசத்தையும் சொல்லிக் கொடுத்து நாம் எடுக்க வேண்டும். இறுதியாக ஒரே ஒரு செய்தி தான் என்னன்னா, மாற்று மத நிறுவனங்களை நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த பெரம்பும் இல்லை, எந்த அடியும் இல்லை. ஆனா அவர்கள் அன்பாக பாடம் நடத்துகிறார்கள். அது என்ன, நம்ம மட்டும் இந்த மதரசானாலே பெரம்பு, பள்ளிக்கூடம் என்றாலே பெரம்பு, அரபு கல்லூரினாலே பெரம்பு, பெரம்பு இல்லாமல் நமக்கு நடத்த முடியாதா? அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்னு நம்ம பழமொழி சொல்லி வச்சிருக்கிறோம். அதென்ன அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான், அடிச்சு திருத்து அடிச்சவன் எல்லாமே திருந்துட்டான் அர்த்தமா? அடி வாங்காதவன் எல்லாம் நாசமா போனவன் அர்த்தமா? ஏன் இந்த பெரம்புக்கு வேலை, அன்புக்கு வேலை காட்டுங்கள். ரசூலுல்லாவை போன்ற அன்பாக நடந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிக்கு இரக்கம் காட்டினார்களே, தன்னை கொலை செய்ய வந்தவனுக்கும் அன்பு காட்டினார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே இது நமக்கு இந்த வழியை நாம் நமக்கு காட்டியிருக்கும் போது ஏன் நாம் உலமாக்கள் மேடைகள் பேசுகிறோமே, குழந்தை வளர்ப்பை பற்றி பேசுகிறோமே, பிள்ளைகளை இப்படித்தான் வளர்க்க வேண்டும் என்று பேசுகிறோமே, பிள்ளைகளோடு இப்படித்தான் பேச வேண்டும் என்று பேசுகிறோமே, அப்படி பேசுகிற நமக்கு இதை ஏன் நடைமுறைப்படுத்த முடியாது? இது நான் எனக்கும் சொல்றேன், கேட்கிற உங்களுக்கும் சொல்றேன், இந்த நடந்து கொண்ட மௌலவி மாதிரி அத்தனை பேருக்குமே சொல்றேன். நீ மட்டும் யோக்கியமாண்டு யாராவது கேட்க வந்தீங்கன்னா எனக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அத்தனை பேருக்கும் உரிய ஒரு உபதேசம். எனவே இதுல நீ நல்லவனா நீ கெட்டவனா, நீ யோக்கியமா நான் யோக்கியமா என்பதை தாண்டி ஒரு மாபெரும் அநியாயம் நடந்திருக்கிறது, மாபெரும் அசிங்கம் நடந்திருக்கிறது, மாபெரும் குற்றம் நடந்திருக்கிறது. குற்றத்தை செய்தவர் ஒரு மாபெரும் குற்றவாளியாக, ஒரு அசிங்கம் பிடித்தவராக, அநியாயம் செய்தவராக இருக்கிறார். அல்லாஹ் அவருக்கு மறுமையில் தண்டனை கொடுப்பான். இந்த உலகத்திலும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்கிற அவாவோடு இந்த மாதிரியான விவகாரங்களில் மிக கவனமாக நம்முடைய சமூகத்தை வழிநடத்துவோமாக என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.